நாங்க வளர்த்ததுதான் அந்த நாய் எவ்வளவு காலமா அந்த நாய் வளர்த்தீங்க கொரோனா குட்டி கொரோனா ரெண்டாயிரத்தி பதினெட்டோ பத்து அப்பந்த அப்பா குட்டி நாய் கொண்டாந்து வச்சிருந்து வளர்க்கறது இவ்வளவு காலம் நின்று வீட்டுக்கு பக்கத்து வளர்க்கு நான் கொஞ்சம் அவ வந்து ஆடு மாடு வளர்க்கறதுக்கு தப்பி ஓடினாலும் துரத்தி கடிச்சுமா நான் அது மற்ற தானா போய் தேடி போய் வேறாக்கி பழக்கம் வீட்டுக்கு வளவுக்கு வர்றதுதான் கட்டமா ஆடு வில கடிச்சு போட்டுது ஒரு ஆடுதானம்மா கடிச்சது இல்ல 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 அது வந்து ஒரு நாலு ஆடு கடிச்சிருக்கும்னு சொல்லல செத்துட்டு தான் நாலு ஆடும் ஒன்றா அப்படி செத்து இருக்கும் அது ஆடு கடிச்சது அவன்வே டிராக் பக்கத்துல ரெயில்வே டிராக்லாம் ஆடு விளாடி அளவுக்கு போலீசுல போயிட்டு கொடுத்தா நானு என்ன பேசுவாங்கதானே நாயே கட்டி வளர காட்டி வளர நாயை கட்டித்தான் கட்டித்தான் இப்ப கடைசியா கடிக்கிது அது ஒரு கட்டினுன்ற நியாயத்துக்கு அதை வாண்டிய ஆடு வந்து கடி வச்சு போலீஸ்ல கேஸ் போட்டு அவங்க வந்து இது தீர்க்க இல்லாத பிரச்சனை தானே வாய்ப்பு சாதனை குஞ்சு இல்லாததான் கிசுவைக்க மாட்டாங்க உலக வயது என்ன நடந்து விசாரணைக்கு ஒரு தவணை போய் வந்துட்டேன் அடுத்த தவணை இன்றைக்கு அப்ப நாய

நீ சாக்காட்டு சட்டும் நாய சாக்காட்டி இல்ல இன்ற வீட்டை நீ சாக்காட்டு அந்த வீட்டை எனக்கு அது போறது தான் அங்க இருந்து உங்க கூட நேரம் போகும் வந்துடும் போறாரு கொடுக்கோடு பண்ற மாதிரியான சூழ்நிலையைதான் கரையாருந்து கடைசியா இருந்து நாய சாக்காட்டுதான் அப்படியே அந்த அடிவேறையத தன்னோட நாய தரைச்சுடும் அது கூட கொண்டே குடுக்குறேன் தங்களுடைய காட்டினவரே நான் நியாய கொடுக்குறேன் அதை வந்து அவா கொண்டு போனா

மரியாதை எத்தான் கேட்டு நொண்டு உங்களை நாய் நாயை காட்டுங்க நாய் கொண்டு போறேன் உங்களோட விட இல்லாதங்க அப்படி இல்லை நாய் சாக போகுதுன்னு ஒரு கொஞ்ச நேரத்துல செத்துருமா முதல் செத்து தெண்டவா நாங்க காட்டுங்க நான் கொண்டு போறேன்டா சாகையில ஒரு கொஞ்ச நேரத்துல வந்து இருந்து இப்படி வேற சொன்ன ஜிஎஸ் சொன்னவர் அவரை இங்க வேற சொல்லுங்க ஒரு வரை சொல்லுங்க அவ அப்பில இருந்தே நாயை கொள்றேன் இதுக்கு மரணம் உங்களோட வீட்டை வந்த தானே கடிச்சது ஓ அவ போய் கொலிசுல சொன்னவா முதலாவது போய் சொன்னவா கட்டி நின்று ஆட்ட கடிச்சதுண்டு சேர்ந்து சவையில போய் சொன்னவா அவன் வீட்டை நின்று ஆட்ட தான் வந்து கடிச்சது நாய் கட்டி நின்று அது மழை பெய்ய அந்த ஆடுகள் எல்லாம் வீட்டு ஓடி இருந்தது அதுல ஒரு ஆடு நாயிட்ட நாயிட்டுதான் கடி வாங்க எத்தனை ஆடு கடிச்சு செத்தது இந்த வருஷம் இந்த அதுக்கு முதல் அது காப்பாத்திட்ட ஊசி போட்டு காப்பாத்தினது அது போன முறை வயல் கொடைக்க வயலுக்கு வந்த இடத்துல ரெண்டு ஆடு கடை என்ன பிரச்சனை என்று எனக்கு பதினோரு அந்த நாய் சாப்பிட்டு இருக்கு இப்ப மூன்று வருஷமா இந்த வழக்கு நடந்தோம் போன வருஷம் வருஷம் இருந்து நான் தான் தெரியும் என்னன்னா ஒவ்வொரு ஒரு ஆடா செத்துக்கொண்டே இருக்கு கொண்டே அவியலுக்கு சொன்னா அவியல்தான் செய்யல முந்த நாடா எனக்கு கால் உண்டு பேரசவாதம் மாதிரி உரைக்குது ஏழாவது என்னன்னு ஒரு கெந்த பையெல்லாம் மட்டுமே ஆப்ரேஷன் செய்யுது ஒரு பெரிய ஒரு ஏழாவது நோயாளியை தான் இருக்கு இருந்து நான் என்ன செய்யறேன்டா அந்த ஆடுகளை வளர்த்து போன அப்படியே மழையிலேயும் தண்ணியில ஆடுகளோட கஷ்டப்பட்டு இவியல என்ன செய்யறன்னு சொன்னாங்க ஆடுகள ஒரு நான் கட்டித்தான் வளர்றேன் நாலும் ஆறு ஆடுதான் நிக்க வேற ஆடுகள் இல்ல கட்டி நிக்கிற ஆடுகளுக்கு நாயை விட்டு விட்டுவாரு நாயை விட்டு விட்ட உடனே நாய் கடிச்ச உடனே செத்து போவேன் ஒரு என்னக்கா இல்லாம பதினொரு ஆடு இப்ப ஒரு கடைசியா செத்த ஆடு வந்து குட்டி ஈண்டு பத்து நாள் வேணுமாட்டா அந்த குட்டியே நான் வேணுமாட்டேன் உங்களுக்கு காட்டுவேன் தாயாட்ட நேகாட்டி இந்த ஆடு வளர்க்குறேன் இதுக்கு முதல்ல எனக்கு பத்து ஆடு இப்ப செத்தாட்டு பணம் வச்சுக்கிறேன் என்னோட அப்ப பெரிய போனும் இல்ல இப்பதான் பெரிய போன ஒரே நாய் பிடிச்சபடி கோழி வளர்த்தா வீட்டடிக்கிற கோழி அந்த நாய் வந்து என்ன செய்யமுன்னா நஞ்சும் வச்சனா தின்னவே இல்லை உங்களுக்கு நான் இந்த சபையோட தெரியுறேன் பொலிசும் ஒரு நெய் பொலுசு பொலு தாங்களுக்கு சொல்லிடுறான் சொல்லிருக்கா டீ அப்ப கடைசியா பொலுசு எனக்கு தெரிஞ்சது இருபது நாயிரம் ரூபா பாசம் நாய்க்கு நாயை வந்து இங்க வச்சிருக்கோனா இல்லாட்டி எங்கொண்டே விடும்போ நாய இப்படி வாட குடிக்கிறா எனக்கும் மண்டன இல்ல ஆஹ் பக்கத்து அடுத்து கண்ணன் தமிழ் யாகளுக்கு அஞ்சு நாய் இல்ல மற்ற இந்த திலகம் வந்து சொல்லி சிந்திக்கண்ட அப்பா வந்து மூணு நாள் பண்டி இல்ல அவளா பிடிச்சு சாப்பிடுங்க நாய் நாயை கண்ட உடனே போகும் பிடிக்கும் சா பிடிச்ச உடனே செத்துரும் இப்படி எனக்கு மாட்டுக்கு ஆவி விட்டு மாட்டுக்கு கடிச்சது எனக்கு படம் இருக்குது என்ன நான் இதுவே போகும் நாய் அவுட்டு விட்டு மாட்டுக்கு கடிச்ச காயம் இருக்கு ஆனால் அந்த மாட்டுக்கு ஊசியும் போடையெல்லாம் வந்தும் இல்லைன்னா கடவுள் சுத்தமா நிக்குது என்ன நிலாமைன்னு எனக்கு தெரியாது இப்படியான பிரச்சனை நடந்து ஒன்றுருக்கு இப்போ நியூஸ் நானும் பாத்துக்கிறேன் என் பேர் ஒரு ஆடு கண்டு தான் போட்டிருக்கிறேன் அப்ப ஜிஎஸ்என்னோட மறைச்சவ அப்ப இதுக்கு என்ன செய்யறது இது வந்து பக்கத்துல இந்த இந்து மதிக்கண்டவா தான் இந்த படத்தை எடுத்தவா என்ன

நீ அப்படி என்ன செய்யறனாலும் செய்ய அந்த நாயை அரியன் புரியனா விட்டுறாத இல்ல அடியும் ஒண்ணும் சா கொள்ளு இல்ல நீ வச்சு வளர்க்குறாடா வள அப்ப உணக்கசபையை சொன்னா அவ வெச்சாலும் சரி இச்சாலும் சரி வா சொல்லிட்டாதானே அவங்க கிட்ட வந்து அடிச்சு கொள்ளாண்டி வா சொல்லிட்டா எனக்கு உன்னால வச்சு வா சொன்ன சரி அது சொல்லும்போது இணக்கசபைக்காரர் அஹ் நாயை கொல்ல கொல்ல போறோம் அப்படின்னு நீங்க சொல்லும் போதும் அவங்க கொண்டாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும் போதும் இணக்கசபக்காரர் என்ன சொன்ன அவன் என்னன்னு நாயாலதான உனக்கு ஜினு எங்களுக்கு வரக்கூடாது நீ நாய கொண்டே கொண்டாலும் சரி எங்கேயும் விட்டாலும் சரி அவ வந்து நாய்ட உன்னாட்ட ஒப்படைச்சாங்க நாய்க்கு ரஜினூடா சொல்லுவாங்க அந்த இணக்க சபையில மூணு பேர் இருந்தாங்களாமா ரெண்டு பேர் யார பேர் எனக்கு தெரியும் இப்ப ஜிஎஸ் இடையில நாய கொண்டு வந்து தன்னட்ட தர சொல்லி சொன்னதுன்னு சொல்லி அவங்கள மகள் சொன்னவா இல்ல இல்ல அவ இடையில வந்தவா அவ நாயை தர சொல்லி தங்கள்ட்ட அவ வந்து கேட்டாவாமே நாய தாங்க ஜிஎஸ் கால் பண்ணி சொன்னவர் நாய வந்து சரியா அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்குற அஞ்சு மணிக்கு அவ வந்து அஞ்சு மணிக்கு உங்கள்ட்ட நாய தந்துட்டு தான் வந்து வேற வேலையா போயிட்டு

அவ செயின் போட்டு தானே கொண்டு வந்தேன்னு சொன்னவா நாய் செயின்ல தானே கட்டி கொண்டு வந்ததுன்னு சொன்னவா நீங்க தானே கயிறு போட்டேன்னு சொன்னாங்க அவ வந்து செயின் போட்டு தந்தவா அப்ப செயின் போட்டு தந்த செயினை கலட்டிட்டது கலட்டி திருப்பி ஓடிடுது அவாட்டு அப்புற செண்டாங்கனம் அவதான் தான் பிடிச்சு தண்ட போது அப்புறம் நான் சுருப்பு கயிறு போட்டது என்னண்டு கேட்டா இது வந்து செயின் செயின்டா மட்டும் மட்டும் இல்ல சட்டையெல்லாம் பிச்சு போடுமல்லோ இப்ப நீங்க அந்த நாயை ஏன் பிரதேச சபையிட்ட யாருமே சொல்லல ஒரு அவையின் சொந்த பார எல்லாருக்கும் சொன்னா ஜி எஸ் சொன்னா மற்ற காமக்காரா மேற்கிட்ட சொன்னா மற்றது அவையின் சொந்த பார அவையின் அப்பாட்டை சொன்னா எல்லார்டையும் நான் சொன்னா பொலிசிடம் மேற்கனவே சொன்னா போன மூன்று வருஷமா இதே சொல்லிக் தான் நான் இருக்கிறேன் ஆனா அவையில எதையுமே காது கெடுக்கிற அளவுக்கு இல்ல இணக்க சபையில மூன்றாம் வருஷமும் பாலாக்கு நடந்தது இந்த நாய் சம்பந்தமாக இப்ப நாலு தரம் நான் இணக்க சபைக்கு போயிருக்கேன் இந்த காசத்தில் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆடு கிடாயெல்லாம் பெரிய பெரிய குடாயெல்லாம் குடிச்சு

ஒரு விஷயத்துக்காக நாய வந்து கொள்ளுறத நான் சரி என்று சொல்ல மாட்டேன் எல்லாமே நியாயம் தான் இல்லைன்னு சொல்லல ஆனா இப்ப அவங்க வந்து அவங்க சைட் அவங்க சொல் நான் கேட்டப்போ அவங்க சொல்லி இருக்காங்க நாய் வந்து தங்கட தான் இருந்தது உங்களோட ஆடு அங்க வந்த இடத்துலதான் நாய் கடிச்சதுன்ற மாதிரி தான் அவங்க எனக்கு சொல்லிருக்காங்க

ൂട് എല്ലാത്തും എനത്തെ ചെയ്തും പ്രൊനീതിക്ക് രണ്ടര മൂന്ന് ലക്ഷം